வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இதுதான் வந்து நான் si க்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி முதல் கிளாஸு. இந்த முதல் கிளாஸில் என்ன இருக்குன்னா, புவியியல் இருக்கு இல்லைங்களா, அதில் முக்கியமான டாபிக் ஒரு எட்டு டாபிக் எடுத்து வச்சுருக்கேன். அந்த எட்டு டாபிக் வந்து ஆல்ரெடி நம்ம shortcut போட்டோம் தனித்தனி வீடியோவாக. இப்போ வந்து ஃபுல்லாக ஒரு revision மாதிரி பார்க்கலான்ட்டு சிங்கிள் பிடிஎஃபாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு வீடியோவாக தனித்தனியாக போடுறேன். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு மூணு டாபிக், அதாவது வீடியோ லென்த் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி போடுறேன். உங்களால் வந்து கான்சன்ட்ரேட்டாக இவ்வளோ லென்த்துக்கு பார்க்க முடியுதான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்கன்னா மிச்சம் இருக்கிற எல்லா டாபிக் சேர்த்து ஒரே வீடியோவாக போடுறேன். அப்படி இல்லை கம்மி கம்மியாகவே எடுங்கன்னு சொன்னீங்கன்னா அதே ரெண்டாக பிரித்து போடுறேன். ஏன் சொல்ல வரேன்னா எல்லாமே வந்து முக்கியமான டாப்பிக்கு, அதனால தான் சொல்கிறேன். இதில் என்னென்ன டாபிக் இருக்குன்னா, முக்கிய கணவாய்கள் இருக்கு இல்லைங்களா, அது, அடுத்து இந்தியாவோட உயிர்கோள காப்பகங்கள், இந்திய தேசிய பூங்காக்கள், பறவைகள் சரணாலயங்கள், விலங்குகள் சரணாலயங்கள், தமிழ்நாடு விலங்கு சரணாலயங்கள், தமிழ்நாடு பறவைகள் சரணாலயங்கள், தமிழ்நாட்டின் முக்கிய மலைகள். இது எல்லாத்துக்குமே வந்து shortcut இல் பார்க்க போகிறோம், சரிங்களா? சும்மா இருக்கிறத பார்த்து படிச்சுட்டு இல்லை, shortcut இல் பார்க்க போகிறோம். நம்ம shortcut டுமே எப்படி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கொஷினில் என்ன வார்த்தை இருக்கோ ஆன்சரில் என்ன வார்த்தை இருக்கோ அது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுற மாதிரி தான் shortcut இருக்கும். shortcut டை ஞாபகம் வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு shortcut இருக்காது. எப்போவுமே கொஷினில் என்ன இருக்குது, ஆன்சர் என்ன இருக்குது, ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னாவே shortcut ஈஸியாக ஞாபகம் வர மாதிரி தான் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து shortcut புரியும். முதல் டாபிக் முக்கிய கணவாய்கள். இது வந்து இமாச்சல் மலையில் அமைந்துள்ள கணவாய்கள் கிடையாது, இமயமலையில் அமைந்துள்ள கணவாய்கள். இதை மட்டும் மாற்றிக்கங்க. முதல்ல கணவாய்களும் அது அமைந்திருக்கிற மாநிலங்கள் மற்றும் நாடுகள் பற்றி பார்க்கலாம், சரிங்களா? முதல்ல காரகோர கணவாய், இது வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ காரம் அப்படி இருக்கு இல்லைங்களா, காஷ்மீர் இந்த வேர்டோட இதுலேயே வரும் உச்சரிப்பிலே. அப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா காரமாக எதனா சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ரொம்ப காரம் ஆயிடுச்சுன்னா உடனே ஸ்வீட் சாப்பிட்டா அது ஈக்குவல் ஆகும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து ஜாமுன் அப்படின்றது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஜம்மு காஷ்மீர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொமிடிலா, பொமிடிலானா அருணாச்சல் பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொமிடிலான்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பொண்ணுன்னு ஞாபகம் வச்சுங்க. இங்கே அருணா, அருணான்றது வந்து ஒரு பொண்ணோட பேர், சரிங்களா? அதை வச்சு பொமிடிலானா அருணாச்சல பிரதேசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த நாலு கணவாய்கள் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்மளுக்கு வந்து மனப்பாடம் பண்ணால் ஈஸியாக மறந்துடும், சரிங்களா? shortcut வச்சாலுமே கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இதை வந்து கிளியராக பார்த்து இது பண்ண முடியும், சரிங்களா? இது எப்படின்னு பாருங்கள். ஜொஷிலா சிப்கிலான்னு இருக்கு இல்லைங்களா, ஷிலா கிலா இது வந்தால் இமாச்சல் பிரதேஷ், சரிங்களா? நல்லா பாருங்கள், ஷிலா கிலா எல்லாமே லா லாவில் தான் முடியும். நான் சொல்கிற உச்சரிப்பு பாருங்கள், ஷிலா கிலா இது வந்துச்சுன்னா இமாச்சல் பிரதேசம். இதே வந்து நாதுலா ஜெலிப்லா வந்துச்சுன்னா சிக்கிம். இதுக்குமே எக்ஸ்ட்ரா shortcut சொல்கிறேன், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஜெலிப்லான்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஜெலிச்சனா அந்த மண்ணெல்லாம் சிக்கிக்கும் இல்லைங்களா, பெரிய பெரிய கல்லெல்லாம் சிக்கிக்கும், சின்ன சின்னதெல்லாம் வந்து அந்தாண்ட சைடு போயிட்டு இல்லைங்களா, ஜெலிச்சா சிக்கிக்குன்றத வச்சு ஜெலிப்லானா சிக்கிம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். நாதுலா இது வந்து சிக்கிம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம நாவு நாவு இருக்கு இல்லைங்களா, நாதுனா நாக்கு ஞாபகம் வச்சுங்க. நாவு வந்து அடக்கி வைக்கணும், சரிங்களா? அடக்கி வைக்கணும்னா நம்ம என்ன பேசுகிறோன்றத தெரிஞ்சு பேசணும். அப்படி இல்லைன்னா நம்ம பிரச்சனையில் சிக்கிக்குவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு நாதுலா ஜெலிப்லா அப்படின்றது வந்து சிக்கிம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். மிச்சம் இருக்கிறது ரெண்டும் வந்து இமாச்சல் பிரதேசம் அப்படின்றது ஞாபகம் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? இது வந்து நம்ம சொல்கிறது எதுக்கு shortcut டில் சொல்கிறோன்னா, எப்படி படித்தாலுமே மறக்கக்கூடிய டாப்பிக்கு முக்கியமான டாப்பிக்காக இருக்கிறதுலாம் தான் shortcut டில் எடுத்து போடுறோம். அதனால் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் கேட்டால் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். அடுத்து கைபர் கணவாய், போலன் கணவாய். இது வந்து எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம். கைபர்னா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் பக்கத்து பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா? அதை வந்து கைகோத்து இணைக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு கைபர் கணவாய் வந்து பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போலன் கணவாய் வந்து பாகிஸ்தானில் இருக்குது. இது எப்படின்னா ஓ பா இந்த வார்த்தை உச்சரிப்பிலே வருது இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு முக்கிய கணவாய்களோட shortcut டை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களோட பெயர்களை எந்த மாநிலன்றது எப்படி ஈஸியாக shortcut டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து போகிற டாபிக் எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா தெரியும் இதெல்லாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ன்ட்டு. அதனால தான் பொறுமையாக சொல்கிறேன். பெருசாக இருக்குன்றதுனால ஸ்கிப் பண்ணிட்டோ இல்லை அப்புறமா பார்த்துக்கலான்னு விட்டுறாதீங்க. ஏன்னா முக்கியமான டாபிக், அதனால தான் பொறுமையாக சொல்கிறேன். இப்போது உயிர்கோள காப்பகங்கள் பார்க்கலாம். முதல்ல அச்சனக்மர் அமர்கண்டாக். இது வந்து மத்திய பிரதேசம் சத்தீஸ்கரில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அச்சம், அச்சம்னா என்னது சென்டர், சரிங்களா? அது வந்து மத்திய பிரதேசம், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்து அமர்கண்டாக். அமர்கண்டாக்னா யாருன்னா உக்காந்தாங்கன்னா போய் நடுவில் வந்து உக்காந்துருவாங்க இல்லைங்களா சென்டரில், அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து சத்தீஸ்கரும் வரும், சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அச்சம், சரிங்களா? சக்தியாக இருந்தவங்களை பார்த்தா நம்மளுக்கு வந்து அச்சமாக இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அமர்கண்டாக், சரிங்களா? சக்தி நமக்குள்ளே அமர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அகத்தியமலை. அகத்தியமலை வந்து கேரளா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அகத்திய சித்தர்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்போம். சித்தர்கள்னால் வந்து மலைப்பகுதி அதிகமாக இருக்கிற இடத்துல, அதாவது இயற்கையாக இருக்கிற இடத்துல தான் இருப்பாங்க இல்லைங்களா? நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறது கேரளா தான். அதாவது மழை பெஞ்சிட்டு இயற்கை அதிகமாக இருக்கிற இடம் வந்து கேரளா. அகத்திய மலை வந்து கேரளாவில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பெரிய நிக்கோபார், அந்தமான் நிக்கோபார் தீவில் இருக்குது. இது வந்து பேர்லேயே வந்தது நிக்கோபார், நிக்கோபார்ன்றதுனால அது உங்களுக்கு தெரியும். அடுத்து மன்னார் வளைகுடா. மன்னார் வளைகுடா வந்து தமிழ்நாடு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மன்னர்கள்னால் வந்து தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து மன்னர்கள் சொல்லுவோம். மன்னார் அப்படின்னா மன்னர் யார் சொல்லுவாங்கன்னா தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கஞ்சன்ஜங்கா, இது வந்து சிக்கிம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம வந்து ரொம்ப கஞ்சமாக இருந்தோம்னா, சரிங்களா, இருக்கலாம், சேமிப்பு இருக்கலாம். அதுக்குன்னு முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப சேர்த்து வச்சுன்னா, அதாவது அளவு கம்மி பண்ணி சிக்கனமாக பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி பெரிய பிரச்சனையாகிடும், அதில் சிக்கிக்குவோம் இல்லைங்களா? அதை வச்சு கஞ்சன்ஜங்கா வந்து சிக்கிமில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நந்தாதேவி உத்தரகாண்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தேவின்னு இருக்கு இல்லைங்களா, தேவி வந்து உக்கிரமாக இருப்பாங்க, அதாவது சாமி வந்து உக்கிரமாக இருப்பாங்க அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு நந்தாதேவினா உத்தரகாண்ட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நீலகிரி வந்து தமிழ்நாடு, இது எல்லாருக்குமே தெரியும், நீலகிரி மாவட்டம் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்ட்டு. அடுத்து நாக்ரெக், நாக்ரெக்னா மேகாலயா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாக்கு ரெக்குன்னு இருக்குன்னா நாக்கு வறண்டு போச்சுன்னா மேகத்துலேருந்து வர தண்ணி தான் நம்மளுக்கு வந்து நாக்கு வறட்சியை சரி பண்ணும். அதை வச்சு நாக்ரெக்னா மேகாலயா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பச்மாரினா மத்திய பிரதேஷ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு வந்து மாரின்றது வந்து மழைன்னு எல்லாருக்குமே தெரியும். மழை வந்து சென்டராக ஒரு இடத்துல பேஞ்சிச்சுன்னா மிச்சம் சுற்றி இருக்கிற இடம்லாம் வந்து செழிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதை வச்சு மாரி வந்து மத்தியில் பெய்யணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு பச்மாரி வந்து மத்திய பிரதேசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிம்லிபால்னா ஒடிசா. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு வந்து பால், அதாவது சா குடிக்கிற பொருள் சாப்பிட்ற பொருள் கொடுத்தாங்கன்னா நம்ம ஓடி வருவோம் இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சிம்லின்ற ஒரு சாப்பிட்ற விஷயம் கூட இருக்கும், அது கொடுத்தாங்கன்னா கூட நம்ம வந்து ஓடி வருவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு சிம்லிபால்னா ஒடிசா அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுந்தரவனம், சந்தரவனம்னு போட்டிருக்கேன், சுந்தரவனம் வரும். சுந்தரவனம் வந்து மேற்கு வங்காளம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இது வந்து நார்மலாகவே எல்லாருக்குமே தெரியும், சுந்தரவன காடுகள் வந்து மேற்கு வங்காளம் சைடில் இருக்குன்ட்டு. அப்படி இருந்தும் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வனம்னா வந்து காடு, சரிங்களா? காட்டில் தான் வந்து வங்கப்புலிலாம் இருக்கும் காட்டில். அதை வச்சு சுந்தரவனம்னா மேற்கு வங்காளம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திப்ரு செய்கோவா, இது வந்து அசாமில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு வந்து திருப்பி திருப்பி செய்கிறோன்னா, அதாவது திருப்பி திருப்பி செய்கிறோன்னா அது வந்து நம்மளை ஆசைப்பட்ட விஷயமா இருந்தால் தான் திருப்பி திருப்பி போர் அடிக்காமல் செய்வோம் இல்லைங்களா? அதை வச்சு திப்ரு செய்கோவானா அசாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தி கேங் தி பங்னா அருணாச்சல பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தீ தீ இருக்கு இல்லைங்களா, இது வந்து தீ தீன்றது வந்து தீபம்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? தீ தீனா நெருப்பு எரியுது, சரிங்களா? அது வந்து தீபம் ஞாபகம் வச்சுங்க. அது வந்து அருணாச்சலருக்கு எரிய வைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு தி கேங் தி பேங் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கட்ச் குஜராத். இது வந்து பேரில் கட்சி குஜராத், சரிங்களா? கா கு இதிலே வரும். இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்சின்றது வந்து கச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? கச்சிட்டாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணுவோம் இல்லைங்களா? அது வந்து கூஜாவில் இருக்குது, கூஜாவில் இருக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றி அதை வந்து இது பண்ணுறோம்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு கட்சினா குஜராத் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மானாஸ், மானாஸ் வந்து அசாம். நம்ம வந்து எல்லாருமே வந்து மானத்தோடு வாழறதுக்கு தான் ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதை வச்சு மானஸ்னா அசாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குளிர் பாலைவனம் வந்து இமாச்சல் பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ரொம்ப குளிராக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இம்சையாக இருக்கும் இல்லைங்களா? குளிர் இருக்கணும், ஆனால் ரொம்ப குளிராக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இம்சையாக இருக்கும் இல்லைங்களா? அதை வச்சு இமாச்சல் பிரதேசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சேஷாஜல குன்றுகள் ஆந்திர பிரதேசம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஜலம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எல்லாமே திருப்பதிக்கு போயிட்டுருப்பீங்க. திருப்பதிக்கு போயிருந்தீங்கன்னா அங்கே வந்து தண்ணிக்கு வந்து ஜலம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து ஆந்திராவில் இருக்கு இல்லைங்களா? அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சு சேஷாஜல குன்றுகள் வந்து ஆந்திர பிரதேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பன்னா. பன்னா வந்து மத்திய பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோன்னா வெறும் இதுவே எடுத்துகிட்டு போனோம்னா அது வந்து அதாவது லெசன் மாதிரியே எடுத்துகிட்டு போனோம்னா கொஞ்சம் வேகாக இருக்கும். சரிங்களா? உள்ள ஃபன்னாக எதனா shortcut டோ இல்லை வேறு எதனா விஷயமோ சொன்னோன்னா தான் உங்களுக்கு வந்து அது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போது ஃபன்னாக எப்போ சொல்லணுன்னா ஃபன்னாக எப்போ சொல்லணுன்னா மத்தியில் மத்தியில் அதாவது ஸோ லெசன் எடுக்கிற சென்டர் சென்டரில் நம்ம வந்து ஃபன்னாக எதனா பேசணுன்னா தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லைங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்திய தேசிய பூங்காக்கள். இது வந்து எந்தெந்த மாநிலத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டாக்சிகம். இது வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டாக்ஸிகம்னா ஜம்மு காஷ்மீருன்றது எல்லாருக்குமே தெரியும், ஒரு பனி பொழியும் பகுதி. அங்கே வந்து வெளிச்சம் அதிகமாக இருக்காது, ஏன்னா பனி பொழிஞ்சிட்ருக்கு இல்லைங்களா? அப்போது நம்ம டார்ச் லைட் யூஸ் பண்ணி வெளிச்சம் தெரிகிற மாதிரி டார்ச் லைட் அடித்து வெளிச்சம் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து எங்கன்னா போய் வர முடியும் இல்லைங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராஜாஜி வந்து உத்தரகாண்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ராஜாக்கள்லாம் வந்து அந்த காலத்தில் உக்கிரமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு உத்தரகாண்ட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கார்பெட். இப்போ காருக்கெலாம் வந்து உத்தரவாதமே கிடையாது இல்லைங்களா? மற்ற பொருளுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வாரண்டி கொடுப்பாங்க, ஆனால் காருக்கெலாம் வந்து வாரண்டி கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதை வச்சு கார்பெட்னா உத்தரகாண்ட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பெட்டு, பெட்டுக்கெலாம் உத்தரவாதம் கொடுப்பாங்க இல்லைங்களா, இத்தனை வருஷம் வாரண்டி அப்படின்ட்டு. அதை வச்சு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு ராஜாஜி மற்றும் கார்பெட் வந்து உத்தரகாண்ட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கியோலாத்தியோ, இது வந்து ராஜஸ்தான். ரந்தம்போர்ன்றதும் ராஜஸ்தான். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா லாத்தியோ அப்படின்றதையும் போருன்றதையும் ஞாபகம் வச்சுங்க. லத்தி வச்சு யார் போர் பண்ணுவான்னா ராஜாக்கள் தான் வந்து கத்தின்றத லத்தி ஞாபகம் வச்சுங்க. லத்தியும் போர் செய்கிறதும் ராஜாக்கள் தான் பண்ணுவாங்க. அதை வச்சு ராஜஸ்தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து துத்துவா வந்து உத்தரப்பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா துத்துவா உத்துவா அந்த ரைமிங்கில் வரும், துத்து உத்து அந்த ரைமிங்கில் வரும். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட துத்துன்றத தூவுறது ஞாபகம் வச்சுக்கோங்க, உத்துன்றத உதிர்ந்த பூவை தான் தூவும் இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிவபுரினா மகாராஷ்டிரா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சிவன்றத சிவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவன் மகா மகான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு மகாராஷ்டிரான்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காசிரங்கோ அசாம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம வந்து வயசான காலத்துலலாம் வந்து காசிக்கு போகலாம் ஆசைப்படுவோம் இல்லைங்களா, ஆசைப்படுவோம் அசாம் சரிங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மானஸ், இதுக்கு முன்னாடியே சொன்னோம், மானஸ்னால் மானத்தோடு வாழணும் தான் ஆசைப்படுவோம் அப்படின்றத வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, காசிக்கு போகிறதுக்கும் நம்ம மானத்தோடு வாழ்கிறதுக்கு தான் வந்து ஆசைப்படுவோம் இல்லைங்களா, அதை வச்சு ஆசைப்படுவோன்றதை வச்சு அசாம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு காசிரங்கம் மற்றும் மானஸ் வந்து அசாமில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராஜ்கிர் பீகார் சரிங்களா. இதே இன்னொன்று பாருங்கள், கிர்னா குஜராத், இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும். கிர்னா குஜராத், கி கு இந்த வேர்டோட இதுவில் வரும் கிர் குஜராத், சரிங்களா? ஆனால் ராஜகிர்னு வந்துச்சுன்னா பீகார். இது எப்படி கன்ஃபியூஸ்லாம் பார்க்கலாமா? ராஜகிருகம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அது வந்து இந்த சைடில் தான் இருக்கும், பீகார் சைடில் தான் இருக்கும். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து சிம்லிபால்னா ஒரிசா, சிலிக்கா ஏரினாலும் ஒரிசா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, பால் கொடுத்தா ஓடி வருவாங்க, அதை வச்சு ஒடிசா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கன்ஹா, கன்ஹா வந்து மத்திய பிரதேசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கண் வந்து நம்மளுக்கு வந்து கண் இருக்குன்னா அதுக்கு நடுவில் தான் வந்து நம்மளுக்கு பார்வை இருக்கு இல்லைங்க, கண் பார்வை. அதை வச்சு கன்ஹானா மத்திய பிரதேசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சஞ்சய் காந்தினா மகாராஷ்டிரா. இது எல்லாருக்குமே தெரியும், காந்தின்றவர் வந்து ஒரு மகான், சரிங்களா? அதை வச்சு சஞ்சய் காந்தினா மகாராஷ்டிரா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பந்திப்பூர் வந்து கர்நாடகா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாடகம் முடிஞ்சதும் வந்து பந்தி போட்டு சாப்பாடு போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா கர்ருன்னு இருக்குல்ல, கர்ருன்னா வீடு, வீட்டில் பந்தி போட்டு சாப்பாடு போடுறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கிண்டி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இது வந்து சென்னையில் இருக்குது கிண்டி. இது எல்லாருக்குமே தெரியும், அதனால் இது பிரச்சனை இல்லை. அடுத்து சுந்தரவனம் வந்து மேற்கு வங்காளம். இது ஆல்ரெடி சொன்னோம். வனம்னா வந்து காடு, காட்டில் தான் வந்து வங்கப்புலிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. சுந்தரவனம்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குன்றத. அடுத்து சலீம் அலி தேசிய பூங்கா வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. பறவைகள் சரணாலயம் வந்து கோவாவில் இருக்குது. நம்ம சலீம் அலின்னு பேரை பார்த்தோன்னே கோவான்னு போட்டுருவோம், ஏன்னா நம்ம கோவா தான் படிச்சிருப்போம். ஆனால் இதில் வந்து ரெண்டு இருக்குது. சலீம் அலி பறவைனா கோவா, சரிங்களா? தேசிய பூங்கானா ஜம்மு காஷ்மீர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். சலீம் அலிலே பறவை, பறவை வந்து கோவா. கோவா இது பிரிச்சிங்கன்னா கோனா போ, வானா வர்றது, சரிங்களா? போய் வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா பறவை தான் போய் போய் வரும் இல்லைங்களா, அங்கே இங்கேன்ட்டு. அதை வச்சு பறவைகள் சரணாலயம்னா கோவான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தேசிய பூங்கானா ஜம்மு காஷ்மீர். ஒன்று ஞாபகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்னொன்று ஈஸியாக ஞாபகம் வந்துடும் இல்லைங்களா? அதை வச்சு இது ஜம்மு காஷ்மீர் ஞாபகம் வச்சுங்க. ஜம்மு காஷ்மீரில் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீநகரில் இருக்குது, சரிங்களா? இதுதான் வந்து முதல் மூன்று டாப்பிக்கான shortcut. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக தான் போடலான்னு இருந்தேன். அந்த எட்டு டாப்பிக்கும் ஒரே வீடியோவாக போடலான்னு இருந்தேன். ஆனால் ஒரே வீடியோவாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பாதி பாதியாக போடலான்னு தான் இது எடுத்தேன். நீங்கள் வந்து இவ்வளோ லென்த்தையுமே உங்களால் பார்க்க முடியலன்னு சொன்னீங்கன்னா இன்னும் இருக்கிற மிச்சம் இருக்கிற அஞ்சு டாபிக் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக பிரித்து போட்டுடுறோம், சரிங்களா? இல்லை ஃபுல்லாகவே அந்த அஞ்சு டாப்பிக்குமே ஒன்றாவே போட சொன்னீங்கன்னா உங்களால் பார்க்க முடியுது, அவ்வளோ லென்த்து உங்களால் உட்காந்து இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க முடியுதுன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ஃபுல் வீடியோவும் எடுத்து போடுறேன் மிச்சம் இருக்கிற அஞ்சு டாப்பிக்குமே, சரிங்களா? எப்படி போடணுன்றதை நீங்கள் தான் சொல்லணும். அதனால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி போடலான்ட்டு. அதே போல் இப்போ எடுத்தேன் இல்லைங்களா இந்த மூணு டாப்பிக்கு, இந்த மூணு டாப்பிக்கான shortcut டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பாடம் எடுக்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது வந்து எக்ஸாமில் மறக்காது திரும்ப அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தோணுச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த shortcut வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.